إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين. وقال نبينا عليه الصلاة والسلام: أول ما قال أهل الجنة كلمة بالشكر الله، الحمد لله الذي أذهب عني الحزن، أو كما قال عليهم الصلاة والسلام. புகழ் அனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தை பெற்றோர்கள், வாழ்ந்தும் மறைந்தும் இருக்கும் அனைத்து நல்லுள்ளங்கள், ஆசிரியர் பெருமக்கள், நமதுடன் பிறந்த நமது சகோதர சகோதரிகள், உறவுகள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன் பி ஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமும் மகத்துவமும் நிறைந்த இந்த ஜும்ஆவின் ஹுத்பாவின் வாயில் அனைத்து விதமான வளமும் நலமும் தரும் சலாமை பகிர்ந்து ஜும்ஆவை துவக்கம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் ஏனைய படைப்பினங்களுக்கும் சில தக்தீர்களை அல்லாஹ் வைத்திருக்கிறார். அந்த தக்தீர்கள் அவர்களுக்கு என்று முடிவு செய்யப்பட்ட ஒன்று. அது எப்படி துவங்க வேண்டும், எவ்வாறு துவங்க வேண்டும், அது எப்படி அணைய வேண்டும், எவ்வாறு நிறுத்த வேண்டும் என்பதையும் அவன் முடிவு செய்கிறான்.
அந்த வரிசையில் மனிதனுக்குமான தக்தீரும் அப்படியே அமைகிறது. மனிதனை சுற்றி ஒரு கோள்கள் சுற்றுகிறது, மனிதனை சுற்றி இயற்கை வளங்கள் இயங்குகிறது என்று நாம் நினைத்து விடக்கூடாது. அவைகளுக்கான பகுதிகள், அவைகளுக்கான வேலைகள், அவைகளுக்கான பணிகள் அவ்வப்போது அவ்வாறே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதை போன்று இறை நாட்டப்படி குன் என்றால் ஃபயகுன், அது ஆகிக் கொண்டே இருக்கிறது. மனிதனுக்கும் அதே போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரிஸ்கையும் கொடுத்து வாழ்வியலை வழங்குகிறான். அதற்கு அவன் பயன்படுத்தி இருப்பது கருவறையும், அவன் முடிவுக்கு பயன்படுத்திக் கொள்வது கபரு குழியையும், இந்த ரெண்டு தான். இதற்கு இடைப்பட்ட காலங்களில் மனிதனுக்கான நிலைகளை குறித்து வாழும் காலகட்டத்தில் இருந்து அவன் மரணித்ததற்கு பின்னால் சொர்க்கத்திற்கு போகிற வரைக்கும் அவனுக்கான தேவை என்பது நிறைய. அதிலே கூடுதலாக பேச வேண்டும் என்றால் உலகத்தினுடைய எல்லா வாசல்களும் அடைக்கப்பட்டு கொண்டிருந்தாலும் அவனுடைய அருள் வாசல்கள், அவனுடைய ரப்புல் ஆலமீனுடைய ரிஸ்கின் வாசல்கள், அவன் அழைப்பின் வாசல்கள் எப்பொழுதும் திறந்து கொண்டே இருக்கும். அரபியிலே சொல்வார்கள், குல்லிகத் அப்வாபுல் மலக், அரசரினுடைய வாயில்களும் மூடப்படுகிறது. குல்லிகத் அப்வாபுல் அக்னியா, செல்வந்தர்களுடைய வாயில்களும் மூடப்படுகிறது. வகுல்லிகத் அப்வாபுல் ஜினான், உலகத்தில் வாழக்கூடிய எத்தனையோ நபர்கள், சுகபாவையோடு வாழக்கூடியவர்கள், தேவைகளை நிறைவேற்றக்கூடியவர்களுடைய வாசல் கூட மூடி இருக்கிறது. வலாக்கின் ஃபுத்திஹத் அப்வாபுர் ரப், ரப்பு நமக்கு வைத்திருக்கிற வாசல்கள் திறந்திருக்கிறது. ஆனால் மனிதன் ஒரு விஷயத்தை மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதை மேற்கோளாக காட்டுகிறேன். அபூ கிலாபா ரஹிமஹுமுல்லா ஒரு இமாம் மதினாவிலே இருக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு போகிறார்கள். அங்கே நிறைய பாறைகளாக இருக்கிறது. அந்த பாறைக்குள்ள போனா அங்கு ஒரு கூடாரம் இருக்கு. அந்த கூடாரத்துல ஒரு மனிதர் இருக்கிறார். அந்த மனிதனை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். அந்த மனிதன் பேசிக் கொண்டிருக்கிறார், ஏதோ வார்த்தைகள் பேசிக்கொண்டே இருக்கிறார், வாயிலிருந்து துஆ செய்து கொண்டே இருக்கிறார். அவர் வாயிலிருந்து வரக்கூடிய துஆ எல்லாம் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஃபல்லலனா ஃபல்லலனி அலா கஸீரும் மினல் இபாதா. நிறைய அதிகாரிகளுக்கு நீ சங்கை செய்திருக்கிறார், அவர்களை விட அதிகமான கூடுதல் சங்கை செய்த என்னுடைய ரப்புக்கே எல்லா புகழும் என்று துஆ செய்கிறார். யோசிக்க கடமைப்படணும். இதை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். தனித்துவமாக இருந்து இவ்வளவு துஆக்களை செய்கிற அவர் அங்கு அவருக்கு தேவையான எந்த தேவையும் பூர்த்தி செய்கிற அளவுக்குண்டான வசதிகள் சுற்றி எங்குமே இல்லை.
சரி, அவருடைய உடலாவது எப்படி இருக்கும் பார்த்தால் அது மிக பலவீனமாக இருக்கிறது. கண் பார்வை தெரியவில்லை. எதையாவது அவர் எடுக்க வேண்டும் என்றால் இப்படி கைகளை உரசிக் கொள்கிறார். மீண்டும் அந்த இடத்திற்கு வந்த பிறகு இதே துஆவை ஓதுகிறார். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஃபல்லலனி அலா கஸீர் மினல் இபாதா. அடியார்களில் அதிகமான பேருக்கு நீ செய்த அருள்கொடையை விட எனக்கு அருள்கொடை செய்த அல்லாஹ்வே உனக்கே எல்லா புகழும் என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறார். ஆச்சரியப்பட்டு போய் கிட்ட போய் உட்கார்ந்து அமர்ந்து, உங்களுக்கு அல்லாஹ் என்ன ஃபضல் செய்தான் என்று கேட்டார்கள். அதற்கு சொன்ன அவர்கள் சொன்ன வார்த்தை அது. குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைய விஷயங்களை சொல்கிறான். குறிப்பா துன்யாவில கிடைக்கிற நிஅமத்துகள் நாளை மஹ்ஷருடைய நாளில் அவர்களுக்கு கிடைக்காது. சும்மும் புக்குமுன் அல்லாஹ் சொல்லுகிறான், கேட்பார்கள் பார்ப்பார்கள், ஆனால் அங்கு செவிடாக மாறிவிடுவார்கள். கண்கள் இருக்கும் பார்க்க முடியாது, காது இருக்கும் கேட்க முடியாது என்றெல்லாம் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். எனக்கு இங்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிற பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். நீங்கள் யார் வந்தீர்கள் என்கின்ற அடையாளத்தை நான் பெற்றேன். எதை நீங்கள் கேட்கிறீர்களோ அதற்கான பதில் சொல்வதற்கான தௌஃபீக்கை அல்லாஹ் எனக்கு தருகிறான். இதை விடவும் பெரிய நிஅமத்தை அல்லாஹ் எனக்கு என்ன தர வேண்டும் என்று கேட்டார்கள். இமாம் அவர்கள் ஆச்சரியப்பட்டு போனார்கள். இருக்கிற நிஅமத்துகளையே ஆக சிறந்த நிஅமத்தாக நினைத்து அதையே மிக அதிகமான துஆவிற்குரியதாக அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையை இவர் வாயிலிருந்து வந்தது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம். நான் சொல்ல வரக்கூடிய பாதி விஷயமும் அதுதான். பெருமக்களே, நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அதிகமாக எப்படி இருக்கிறது? ஒவ்வொரு நாளும் இறைவன் நமக்கு தரக்கூடிய ரிசுக்குகள், ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை அல்லாஹ் எப்படி பார்க்கிறார்? எல்லா வாசல்களும் மூடப்பட்டாலும் நான் ஆரம்பத்தில் சொன்னதை போன்று ஒரு வாசல் திறந்திருக்கும். அந்த வாசலில் நீங்கள் கேட்கலாம். அந்த வாசலில் நீங்கள் என்ன வேண்டாலும் மன்றாடலாம். அவன் எதை கேட்பதற்கும் தடை செய்யவே இல்லை. அவன் கொடுப்பதற்கு அச்சம் படுவதும் இல்லை. எங்கேயாவது ஒரு வாசல்ல நின்று நம்ம கேட்டு பெற்றாலும் கூட இவர்கள் யார் என்று நமக்கு தெரியும். ஆனால் அல்லாஹ் தான் செய்யக்கூடிய உதவியை எந்த இடத்திலும் வெளிப்படுத்தி காட்டுவதில்லை, யாரிடமும் சொல்லி காட்டுவதும் இல்லை. இவன் நன்றி செலுத்தினாலும் சரி, நன்றி செலுத்தாவிட்டாலும் சரி. குர்ஆனில் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்றுதான் இருக்கும். அல்லாஹுவை உணர்ந்து பார்த்தால் தெரியும். கொஞ்சம் அல்லாஹுவை உணர்வோம். அல்லாஹ்வுக்கு இல்லாத பெயரா? எவ்வளவு பெயர்கள் இருக்கிறது. தொன்னூற்றி ஒன்பது திருநாமங்களை தொன்னூற்றி ஒன்பது பெயர்களில் எதையும் பிஸ்மில்லாஹி அதற்கு பின்னால் அல்லாஹ் குறிப்பிடவில்லை. அல்லாஹு கதியுன், அல்லாஹு ஜலீலுன், அல்லாஹு ரகீபுன், அல்லாஹு வன்னான், அல்லாஹு அன்னான், அல்லாஹு ரஸாக், எவ்வளவோ சொல்லலாம்.
ரிஸ்க் கொடுக்கக்கூடியவன், பலமானவன், சக்தி வாய்ந்தவன், உதவி செய்பவன். அற்புதமான வார்த்தைகள் நசீர் இருக்கிறது. ஆனா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்லாஹ் சொல்கிற வார்த்தை அர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹ் கருணையாளன் என்றே தோகுதல் என்று அல்லாஹ் சொல்கிறான். அவனுடைய முழு நியாபத்தை அல்லாஹ் அங்கு நமக்கு முடித்து காட்டுகிறான். கடுமையானவன் அல்ல, கருணையாளன். மன்னிக்க தயார், கொடுக்க தயார், வழங்க தயார், பாதுகாக்க தயார், உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் பரிபாலிக்க தயார். நீங்கள் தயாரா? அவனை புகழ தயாரா? மலக்குகளை அழைத்து பெரும் பெரும் சோதனைகள் கொடுக்கப்பட்ட அடியார்களை எல்லாம் அல்லாஹ் பார்த்து வியந்து போய் நிற்பான் ரப்பு. வானவர்கள் கேட்பார்கள், யா அல்லாஹ், நீதான் படைத்தாய், நீதான் பரிபாலிக்கிறாய், நீதான் சோதனையும் தருகிறாய், ஆனால் நீ வியந்து பார்க்கிறாய், இவர்களிடமிருந்து நீ எதை எதிர்பார்க்கிறாய்? அல்லாஹ் சொல்லுகிறான், மலக்குகளிடம் சொல்லுகிறான், யா மலாயிகா, வானவர்களே, இந்த துன்யாவிலே இந்த அடியாரிடமிருந்து அவர்களிடமிருந்து நான் எதிர்பார்ப்பது இன்னமா அன அராதல்லாஹு அஹிப்பு அன அஸ்வத்தல் இபாத், அடியார்களுடைய சப்தத்தை நான் எதிர்பார்க்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். புரியவில்லை மாணவர்களுக்கு, அவர்களுடைய சப்தத்தில் இருந்து எதை நீ எதிர்பார்க்கிறாய்? அல்லாஹ் சொல்லுகிறான், என்னை அவர்கள் அழைக்கின்ற அந்த அழைப்பு, யா ரப் என்று அழைக்கிற அந்த ரப் என்ற வார்த்தை எனக்கு பிடிக்கும். அவர்கள் என்னை புகழ்வது எனக்கு பிடிக்கும். அவர்கள் என்னை அல்ஹம்துலில்லாஹ் என்று அழைப்பது எனக்கு பிடிக்கும். உலகத்தில் யாருக்கெல்லாம் சோதனை வழங்குகிறேனோ அவர்கள் அந்த சோதனை நேரத்தில் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வேறு நியமத்துகளை உள்ளத்தில் வைத்து என்னை யார் புகழ்கிறார்கள் என்பதை நான் பார்க்கிறேன் என்று NABIGAL NAYAGAM ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வானவர்களுக்கும் ரப்புக்கும் மத்தியில் நடக்கும் இந்த உரையாடலை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பிறகு என்ன செய்ய வேண்டும், நாம் எப்படி வாழ வேண்டும், அல்லாவிற்கும் நமக்குமான தொடர்புகளில் அதிகம் அதிகம் நியமத்துகளை எப்படி பெற வேண்டும், ஆனால் நாம் எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை கொஞ்சம் பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, முக்கியமான சூறாவாக உலகத்தில் உள்ள எல்லா சிறுவர்களும் மரணம் செய்த, உலகத்தில் உள்ள எல்லா பெரியவர்களும் மரணம் செய்திருக்கிற, உலகத்தில் இருக்கிற எல்லா முசல்லிகளும், அது அரபியா இருக்கட்டும் அஜபியா இருக்கட்டும், அரபியா இருக்கட்டும் அரபி இல்லாதவரா இருக்கட்டும், எந்த மொழியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த சூறாவை யாரும் மனனம் செய்யாமல் இருப்பதில்லை. அந்த சூறாவினுடைய முதல் வார்த்தை, ஏன் குர்ஆனின் சூறாவின் முதல் சூறாவும் அதுதான், குர்ஆனின் வார்த்தைகளில் முதல் வார்த்தையும் அதுதான். அல்லாஹ் துவங்குகிற வார்த்தை அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று துவங்குகிறார்.
அல்ஹம்துலில்லாஹ் என்ற இந்த வார்த்தை அல்லாஹ் யுஹிப்பு அய்யுஹ்மத அலை, தன்னை பிரியப்படுகிறான் அல்லாஹ் என்னை புகழ வேண்டும் என்று பிரியப்படுகிறான். நான் கொடுத்த பல பலப்பட்ட ரகசிய நியாமத்துகளுக்கு எனக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று பிரியப்படுகிறான். உலகத்தில் எத்தனை பேர் நாம் அதை பார்க்கிறோம். நாம் எல்லாம் நினைக்கிறோம், பாவத்திலிருந்து தௌபா செய்யறோம், பாவம் செய்யறோம், பாவம் செய்யறோம், பாவி ஆயிட்டோம், பாவி ஆயிட்டோம், அல்லாஹ் நம்மளை மன்னிப்பானா, அல்லாஹ் நம்மளை மன்னிப்பானா, அல்லாஹ் நம்மளை மன்னிப்பானா, ரொம்ப யோசிக்கிறோம் இல்லையா? நான் கேட்கிறது அல்லாஹ், நான் தகுதியற்றவன், நான் மது அருந்துபவன், நான் சூதாட்டம் ஆடுபவன், நான் விபச்சாரம் செய்பவன், நான் ஒரு நஜீஸ். இப்படியும் சில நல்லவர்கள் உண்டு. அவர்களை ஏன் நல்லவர்கள் என்று சொல்லுகிறேன் என்று பாருங்கள். ஹதீஸிலே ஒரு ஆச்சரியமான செய்தி, அற்புதமான ஹதீஸ். அல் ஜன்னத்துல் லில் அவ்வாபீன், NABIGAL NAYAGAM ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சொர்க்கம் என்பது அவ்வாபீன்களுக்கு என்று சொன்னார்கள். இந்த வார்த்தை சஹாபாக்களுக்கு புதுசு. சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், மனில் அவ்வாப், அவ்வாப் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா, அவங்க யாரு என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லதி யுத்னிப் சும்ம யதூப், யார் பாவம் செய்கிறாரோ, பாவம் செய்ததற்கு பின்னால் யார் தௌபா செய்கிறாரோ அவர் என்று சொன்னார்கள். சொல்லி முடிக்கல. அவ்வாபின் என்பதற்கு இன்னும் ஃபார்முலா முடியல, அவ்வாபின் என்பவர்களுக்கு விளக்கம் இன்னும் முடியல. ஹதீஸ் எப்படி வருது தெரியுமா? அல்லதி யுத்னிப் சும்ம யதூப் சும்ம யுத்னிப் சும்ம யதூப் சும்ம யுத்னிப் சும்ம யதூப். பாவம் செய்கிறார், தௌபா செய்கிறார், பாவம் செய்கிறார், தௌபா செய்கிறார், மீண்டும் பாவம் செய்கிறார், மீண்டும் தௌபா செய்கிறார். ஹதீஸ் இப்படியே போகுது. என்ன விளங்குது நமக்கு? இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுகிற வார்த்தை என்ன? அல்லாஹ் நம்மை தண்டிக்கிறானா? அல்லாஹ் நம்மை குற்றம் பிடிக்கிறானா? அல்லாஹ் நம்மளை பாவி என்று ஒதுப்பதற்கு தயாராகிறானா? இல்லை. நீ பாவியாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நீ தௌபா செய் என்பதுதான் விஷயம். இங்கு நீ பாவம் செய்கிறாய் என்பதல்ல விஷயம். பாவம் செய்ததற்கு பின்னால் நீ தௌபா செய்ய தயாரா? உன் தௌபா தான் எனக்கு வேண்டும். பாவம் செய்து தௌபா செய்தவர்கள் அவ்வாபீன், அவர்கள் சொர்க்கவாசி என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நம்மையும் அந்த தௌபாவை ஏற்றுக்கொள்ளப்பட்ட மனிதர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. பெருமக்களே, இவ்வளவு நிஅமத்துகளை அல்லாஹ் தயாராக இருக்கிறார். அவனுக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்ற சொல் எத்தனை பேர் சொல்கிறோம்? கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் அஸ்பஹ, ஒவ்வொரு நாளும் காலை விடிவதற்கு பின்னால், தான் விழித்ததற்கு பின்னால், மனிஸ்தைகல, தன் கண் உறங்கிவிட்டு தான் விழிக்கிறான். விழித்ததற்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயில் இருந்து முதல் வார்த்தை, ஒவ்வொரு நாளும் முதல் வார்த்தை, முழிச்ச உடனே நம்ம வாயிலிருந்து வர முதல் வார்த்தை, நம்மள்ட்ட இருந்து என்ன வரும் வார்த்தைகள்? உன்னை நான் ஏழு மணிக்கு எழுப்ப சொன்னா ஏழரை மணிக்கு எழுப்புறல, நம்முடைய வார்த்தைகள்.
எழுந்த உடனே பிசினஸ், எழுந்த உடனே ஸ்கூல், எழுந்த உடனே ப்ராஜெக்ட், எழுந்த உடனே பேமெண்ட். சில பேர் எந்திக்கும் போதே பேனாவும் செக்கும் பக்கத்திலே இருக்கணும். கடன் கொடுக்கிறாரோ இல்லையோ வாங்குறவருடைய கான்டாக்ட் எங்கன்னு உடனே போன் அடிப்பார். பல்லு கூட விலக்கி இருக்க மாட்டார், சுபுகு கூட தொழுது இருக்க மாட்டார். விடிந்தவுடன் தன் வாயில் இருந்தும் தன்னுடைய அறிவில் இருந்தும் தன் சிந்தனையில் இருந்தும் உள்ளத்தில் இருந்தும் அவன் யார் என்பதை தான் அது வெளிப்படுத்தும். முதலில் நாம் எப்படி இருக்கிறோம் என்பது அதுதான். ஒவ்வொரு நாளும் நாம் விழித்ததற்கு பின்னால் நம்முடைய முதல் நடைமுறை என்ன என்பதை நீங்கள் யோசியுங்கள். அதுதான் நீங்கள், அதுதான் உங்களுடைய ஒரிஜினல், அதுதான் உங்களுடைய உண்மை. அதில் நீங்கள் எப்படி ஒழுக்கமாக, நிலையாக, அருமையாக, கருணையாக, வணக்கசாலியாக இருக்கிறீர்கள் என்பதை பாருங்கள். நீங்களே உங்களை தீர்மானித்துக் கொள்ளலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழிச்ச உடனே முதல் வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ரத்த அலைய ரூஹி சொல்லி கொடுக்கிறாங்க. உங்களுடைய நாள் ஆரோக்கியமானதாக ஆக வேண்டும் என்றால், உங்கள் நாள் புத்துணர்ச்சியாக ஆக வேண்டும் என்றால், உங்கள் வார்த்தையில் முதன்மை வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ் என்று இருக்கட்டும். அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ரத்த அலைய ரூஹி. சுப்ஹானல்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் உனக்கே. என்னுடைய ரூஹை எடுத்து மீண்டும் என் ரூஹை கொடுத்தாயே ரப்பே, உனக்கே எல்லா புகழும். சுப்ஹானல்லாஹ், என்ன வார்த்தை இது. வஆஃபானி ஃபி பதனி, நான் விழிக்கும் பொழுது என் கை மீண்டும் எந்திக்குது. நான் விழித்தால் என் உடம்பும் எழுகிறது, நான் விழித்தால் என் பாதமும் எழுகிறது, நான் விழித்தால் என் உள்ளம் என் உள்ளம் யோசிக்கிறது, என் கல்பு, என் புஆத், என் அறிவு, என் பார்வை எதை இரவில் பார்த்தேனோ பகலில் தெரிகிறது. என் உறவுகளோடு பேசுகிறேன், என் விரல்கள் அசைகிறது, படிக்க தோன்றுகிறது, ஓத முடிகிறது, தொழுக முடிகிறது, சஜிதா செய்கிறேன். வஆஃபானி ஃபி பதனி, என் உடலில் மீண்டும் ஆரோக்கியத்தை தந்தாயே, உனக்கே எல்லா புகழும் யா அல்லாஹ். எத்தனை பேர் நாம் நன்றி செலுத்துகிறோம்? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ரத்த அலைய ரூஹி வஆஃபானி ஃபி பதனி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த துஆ ஓதுவார்கள் எழுந்தவுடன், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹி நுஷூர். சிறு மரணத்திற்கு பின்னால் மீண்டும் உயிர் கொடுத்த ரப்பே, உனக்கே எல்லா புகழும். உனக்கு உன் மீதுதான் நாங்கள் மீண்டும் உன் பக்கம் தான் நாங்கள் மீள இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எங்க எடுத்து வார்த்தைகளை நீங்கள் பாருங்கள், அல்ஹம்துலில்லாஹ். சரி, இவ்வளவு அல்ஹம்துலில்லாஹ் ஓதி அந்த கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்தார்கள்? ஸல்லல்லாஹு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய ஹதீஸில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்நாளினுடைய உணவகங்கள், உணவு வகைகளை நீங்கள் எடுத்து குறித்து பார்த்தால் ஹதீஸினுடைய வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள், அல் அஸ்வதான் என்ற அந்த ரெண்டு டிஷ் தான் அதிகமாக இருக்கும் என்று சொல்கிறார்கள்.
அல் அஸ்வதான் என்ற ரெண்டு டிஷ் அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டுல அதிகமாக இருக்கிற டிஷ் எது என்ன கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பெரும்பாலும் நம்ம வீட்டுல அதிகமா தோசை இல்லையா? பெரும்பாலும் அதிகமாக இருப்பது இட்லி. ஒரு ஃபங்க்ஷன் என்று வந்து விட்டால் பிரியாணி, உடனே வெளியே என்று வந்து விட்டால் என்னென்ன முடியுமோ ஃப்ரைட் ரைஸ், இப்ப சில வகையான உணவு வகைகள் அது இவர்களாக அறிமுகப்படுத்தி நாளைக்கு இவனே பேன் பண்ணி அதுக்கப்புறம் இவன் அதுக்கு டாக்டருக்கு போயிட்டு என்னென்ன உணவு வகைகள். உண்மையிலே நீங்கள் மனம் திறந்து சொல்லுங்கள், இன்று வளரக்கூடிய பிள்ளைகளுடைய உள்ளத்திலிருந்து வரக்கூடிய டிஷ்ஷினுடைய ஐட்டம் ஸ்பெல்லிங்க கூட தகப்பன் சொல்ல முடியாது. இது எங்க விக்குதுறான்னு அவன்கிட்ட கேட்டு தெரிஞ்சு அவன் இன்ஸ்டால பார்த்து இந்த ஹோட்டல்ல இந்த லொகேஷன் இருக்குன்னு அவன் அப்டேட் பண்றான். அவ்வளவு நியமத்தான டிஷ்களை வாங்கி தர நாம் தயாராக இருக்கிறோம். நம் வீட்டு உணவு வகைகள் அப்படி இருக்கிறது, தயாராக இருக்கிறது, கொடுப்பதற்கு தயார், வழங்குவதற்கு தயார், உண்பதற்கு தயார். அந்த ரசூல் ஈருலக தலைவரினுடைய வீட்டில் அல் அஸ்வதான், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், ரெண்டு கருப்பு நிறம் மட்டும்தான் இருக்கும், ஒன்னு தமர், இன்னொன்னு தண்ணீர். அல்மா, ஒன்னு பேர்ச்சம்பழம் இல்ல தண்ணி. பசி என்று வருவார்கள், பேர்த்தம்பழத்தை கொடுப்பேன், தண்ணீரை அவர்கள் எடுப்பார்கள். பேர்த்தம்பழம் உண்டு விட்டு தண்ணீர் குடித்து விடுவார்கள். மீண்டும் பசி என்று வருவார்கள், தண்ணீரை கொடுப்பேன், மீண்டும் அவர்கள் பேர்த்தம்பழத்தை எடுப்பார்கள். இப்படித்தான் பல நாட்கள் எங்கள் வீட்டில் உணவு போனது. உண்பதற்கு வழி இல்லை என்று நினைக்காதீர்கள், உண்டால் இது இருந்தால் போதும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் செல்வந்தன்? பிறரை போன்று வாழ வேண்டும் என்று நினைப்பவன் செல்வந்தனா? இல்லை காரிலும் அராபதியான உள்ள இது மாளிகைகளில் இருப்பவன் செல்வந்தனா? நிறைய வியாபாரங்கள் நடந்து தான் பயங்கரமாக வளர்ந்து வெள்ளையும் சொல்லையுமாக போர்பவன் செல்வந்தனா? அல்லது வாரி வாரி வழங்கி வழங்கி நாலு பேருக்கு பொறாமையை கொடுத்து இவன் செல்வந்தனா? உண்மையில் செல்வந்தவன் என்பவர் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற அற்புதமான வார்த்தை கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். மன் அஸ்பஹ ஆமினன் ஃபி சுர்பிஹி வ முஆஃபியன் ஃபி பதனிஹி. காலைல முழிக்கும் பொழுது நிம்மதியா முழிக்கிறார், அழகான முறையில உடம்பு நல்லபடியா ஆஃபியத்தா இருக்குது, அவருக்கு தெரிகிறது. வஅனஹு கூத யௌமிஹி, அந்த நாளுக்கு இன்னைக்கு நமக்கு மூணு வேளை சாப்பாடு நம்ம வீட்டுக்கு போயிரும், நாமளும் இன்னைக்கு மூணு வேளை சாப்பாடுக்கு எல்லாம் தயாராக இருக்கிறோம் என்றால், நல்லா எந்திரிக்கிறாரு, ஆரோக்கியமாக இருக்கிறாரு, நல்ல சாப்பாடு அன்னைக்கு கிடைக்குது என்றால் ஃபஹீஸத் லஹு துன்யா, அல்லாஹ் இவரை மாதிரி துன்யாவில யாருக்கும் பெரிய பொக்கிஷம் தரல என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பலஸ்தீன் மக்களுக்கு உணவு இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கிறார்கள். ஆச்சரியமாக இருக்கிறது. எங்கிருந்து வந்தது அந்த வார்த்தை? தனக்கு முன்னால் தன் சகோதரன் துண்டாக பிளந்து இருக்கிறான், அழுது கொண்டே முத்தம் கொடுக்கிறான் நெற்றியில். அந்த பெண்மணியின் வாயில் இருந்து வர வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். எத்தனை பேர் நாம் சொல்லுகிறோம்? உயிர் போகிறது, இங்க நமக்கு ஓட்டு போறதான் கவலைப்படுறோம், வாக்காளர் பட்டியலை பத்தி கவலைப்படுறோம், ஃபில்லப் பண்றதை பத்தி கவலைப்படுறோம். எத்தனையோ நியமத்துகள் நம்மை குவிந்திருக்கிறது, அதற்கான நன்றி செலுத்துவதற்கு நாம் தயாராக இல்லை.
யோசித்து பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையை அதிகமாக பயன்படுத்தணும். உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா, ஃபத்ஹே மக்கா, மக்கா வெற்றி பெறக்கூடிய நிலை அது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள வர்றாங்க, சாப்பிடுறதுக்கு என்னமா இருக்கான்னு கேக்குறாங்க. பால்குடி உறவுகளின் சகோதரி உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா, வீட்டுல எதுவுமே இல்ல, பெரிய ஸ்பெஷலான ஆளு மன்னர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடுறதுக்கு ஏதாவது இருக்கான்னு கேக்குறாங்க. சொந்த சகோதரியுடைய வீட்டிலிருந்து ரொட்டி இருக்கு, எடுத்து கொடுத்தாங்க. ரொட்டி இருக்கு யா ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் ஆசையா கேக்குறாங்க. ஏன்னா உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹுடைய ரொட்டி ரொம்ப கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்கும், நல்லா இருக்குமே, நீங்க வீட்டுல ஆக்குற இதாம், அந்த இதாம் இருக்கா, ஆனா இருக்கான்னு கேக்குறாங்க. சால்னா. யா ரசூலுல்லாஹ் லமக்ஃபூத், நிஅமத்தான வாயிலிருந்து வர வார்த்தைக்கு கொடுப்பதற்கு ஒண்ணும் இல்லையே, அந்த சால்னா இல்லையே, வீட்டுல வேற என்ன இருக்குன்னு கேக்குறாங்க. அல் ஹில், ஊர்கா மாதிரி உண்டான ஒரு சின்ன ஹில்லுங்கிற மாதிரி ஒரு சால்னா, ஒரு சட்னி மாதிரி இருக்கும் அந்த காலத்துல. அது சும்மா ஏதாவது வச்சு வாயில வச்சு கடிப்பதற்காக அதை செய்வாங்க. வீட்டுல எப்பவுமே இருக்கும் அது. அரபுல ஹில்லுன்னு சொல்லுவாங்க. அதுதான் இருக்குன்னாங்க. சல்லல்லாஹு கொண்டு வாங்கன்னாங்க, ஹில்ல கொண்டு வாங்கன்னாங்க. நிஅமல் தல்லாஹுல் ஹில், இன்றைய நாள் அல்லாஹ் இந்த ஹில்லை கொடுத்து எனக்கு நிஅமத் செய்திருக்கிறான் என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இருப்பது என்ன? அது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்கள். ஒன்று எடுத்தால் தெரியும் அது இருந்ததுடைய நிலையும் அதனுடைய கண்ணியமும் அதனுடைய மகத்துவமும். எனவே இருக்கும் பொழுதே இறைவனுக்கு கொடுக்க வேண்டிய அந்த நன்றியை முடிந்த அளவுக்கு நீங்கள் கொடுங்கள் பெருமக்களே. இங்கு நிறைய பேர் தாங்களே தங்கள் ஆடையை உடுத்துவதற்கு முடியவில்லை, தாங்களே தாங்கள் மலம் ஜலம் கழித்தால் அதை கழுகுவதற்கு முடியவில்லை, தாங்கள் சம்பாதிக்கிறார்கள் ஆனால் எடுத்து உண்பதற்கான கைகள் இல்லை. சுபஹானல்லாஹ், நஊது பில்லாஹ். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, அல்லாஹ் நம்முடைய குடும்பத்தை பாதுகாப்பானாக. ஒரு சில இடங்களில் அவர்களுக்கு வேலை செய்வதற்கு பணியாளர்கள் கொடுத்து அல்லாஹ் நியமத்தை வைத்திருக்கிறார். எந்த விஷயங்கள் எவ்வளவு நிரப்பமாகும், அது எவ்வளவு குறைவோ, நாம் அனுபவிக்கக்கூடிய ஒன்றிலிருந்து இறைவனுக்கு நாம் கொடுக்க வேண்டிய அற்புதமான காணிக்கை பெருமக்களே, நீங்கள் எந்த சோதனை, எந்த சோகங்கள், எந்த துன்பங்கள், எப்படிப்பட்ட நிலைகள் இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் உள்ளத்தில் பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ் என்ற இந்த வார்த்தையை பதிவு செய்து கொள்ளுங்கள். இது ஒவ்வொரு மனிதனுக்கும் இறைவன் தந்த மிகப்பெரிய நிஅமத்தான வார்த்தை. நாளை மஹ்ஷர் மைதானத்திலே, நாளை மஹ்ஷர் மைதானத்திலே ஒரு மனிதன் அவன் செய்த அமல்களை எல்லாம் எடுத்து பார்த்தா கூட மீசான் நிரம்பாது. அல்ஹம்துலில்லாஹ் என்ற இந்த வார்த்தையை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹ் தம்லஉல் மீசான். அல்ஹம்துலில்லாஹ் என்ற இந்த வார்த்தை மீசான் என்ற தராசையே நிரப்பும் என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாளை மறுமையிலே சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திற்கு போகும் பொழுது சொர்க்கத்தில் நுழைந்தவுடன் நம்ம சொர்க்கவாசி ஆகணும்னு ஆசைப்படுறோம். ஆமீன். அல்லாஹ் நமக்கு அந்த தௌஃபீக்கை தருவானாக, நம்முடைய மக்களுக்கு அல்லாஹ் அதை வழங்குவானாக. உள்ளே நுழைந்தவுடன் அவ்வளவு மன் தகல ஃபதகல்லம பிதுஆ, முதல் வார்த்தை என்ன வரும் தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை தான் வரும், என்ற வார்த்தை தான் வரும். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னில் ஹஸன். இதுக்குத்தானே நான் கவலைப்பட்டேன், துன்யாவுல இதுக்குத்தானே வாரி வழங்கினேன், இதுக்குத்தானே ஓதுனேன், இதுக்குத்தானே மன்றாடினேன், இதுக்குத்தானே என் உம்மாவுடைய பாதத்திலே இருந்தேன், இதுக்குத்தானே என் வாப்பாவை கவனித்தேன், இதுக்குத்தானே நியாயமா இருந்தேன், இதுக்குத்தானே கடன் வாங்கல, இதுக்குத்தானே வட்டியில நெருங்கல, இதுக்குத்தானே வரதட்சணைக்கு போகல. அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அத்ஹபல் ஹஸன். பெரும் கவலை ஒன்று உலகத்தில் இருந்தது, அதை நீக்கிய அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. இன்ன ரப்பனா லகஃபூருன் ஷகூர். அல்லாஹ் நன்றி உள்ள அல்லாஹ் நன்றி உள்ள அடியார்கள் இருந்து நன்றியை ஏற்றுக்கொள்கிறான், பாவம் செய்யும் அடியார்கள் இருந்து அவர்களுடைய பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை ஓதுவார்கள் என்று சொல்கிறார்கள். பெருமக்களே, சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக இந்த வார்த்தைகளில் சொல்லுகின்ற உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் பிரபலியமான ஹதீஸ் சொல்லி முடித்து விடுகிறேன். ரொம்ப பிரபலியமான ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், இவ்வளவு இவ்வளவு நீங்கள் தொழுக வேண்டுமா, இவ்வளவு சஜிதா செய்ய வேண்டுமா, இவ்வளவு நீங்கள் வணக்கம் செய்யணுமா? அப்போ லவா லௌலா நகூன மின் அப்துல் ஷக்கூர் என்று கேட்பார்கள். நான் நன்றி செலுத்தும் அடியார்களாக ஆக வேண்டாமா என்று. பெருமக்களை, ஏன் இந்த விஷயத்தை நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் என்றால், இந்த வார்த்தை உங்களை மேன்மைப்படுத்தும் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் என்ற இந்த வார்த்தை மேன்மைப்படுத்தும். உங்கள் வீட்டிலே எதுவும் இல்லை என்று உங்களுக்கு மத்தியில் வரும்பொழுது அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையை பயன்படுத்துங்கள், உங்களுக்கு வீட்டு இருக்கும், பிள்ளைகள் இருக்கிறது, மனைவி இருக்கிறது, மக்கள் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை எப்படி இருந்தது? காசிம் மௌத்தா போகிறார், சுப்ஹானல்லாஹ். இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு மௌத்தா போகிறார்கள். ரெண்டு ஆண் மக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத். அடுத்து ஜைனப் மௌத், ருக்கையா மௌத், உம்மு குல்தும் மௌத், ரசூல் மௌத். அதற்கு பின்னால் ஆறு மாதம் கழித்து இன்னொரு ஒரே ஒரு பிள்ளை சொர்க்கத்தின் தலைவி ஃபாத்திமா மௌத். நமக்கு எல்லாரும் இருக்கிறார்கள். திருமணம் முடிக்கிறோம், குழந்தை எடுத்து பார்க்கிறோம், என்ன பள்ளிக்கூடம், எந்த இடத்தில், எந்த இடம், யார், என்ன சொந்தம் எல்லாம் தெரிகிறது. பிறகு ஏன் வரவில்லை நம் வாயில் இருந்த அல்ஹம்துலில்லாஹ்? அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இறைவனால் வழங்கப்பட்ட இந்த அற்புதமான கலிமா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஒரு சமூகத்தின் பயம் நம்மின் மீது திணிக்கப்படும் பொழுதும் அல்ஹம்துலில்லாஹ் என்றே சொல்லுவோம். தனி நபரினுடைய வாழ்க்கையில் தனியாக எந்த கவலை, எந்த துன்பம் நம்மளை நெருங்கினாலும் நம்மிடம் இருக்கும் பலத்தை கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுவோம். எதை இழந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், எதை பெற்றாலும் அல்ஹம்துலில்லாஹ். அந்த அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் இம்மை மறுமையிலும் இந்த கலிமாவை கொண்டும் மேலும் மேலும் அதிகமான வெற்றியை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.